அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. அன்றைய தலைமுறையிலிருந்து இன்றைய தலைமுறை வரை கல்கி அவர்களின் நூல்களை படிக்க ஆர்வம் காட்டாதவர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஆர்வமிக்க பல சிறுகதைகளையும் அவர் எழுதியிருக்காரு. அதில் ஒரு சிறுகதைக்கு கதாநாயகனாக அவரையே அனுமானம் பண்ணி எழுதியிருக்காரு. அந்த கதையை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். இதை கேட்டு மகிழுங்க. ஒரு முறை பாபநாசத்துக்கு இவர் போயிருந்தார். எதுக்காகன்னு கேட்டால் நமக்கு ஒரு வேளை சிரிப்பு வரலாம், இல்லை அனுதாபம் கூட படலாம். அவர் பிஏ பரீட்சையை மூன்று தடவை எழுதி மூன்று தடவையும் தோற்று போயிட்டார். அதனால் கல்யாணி தீர்த்தத்தில் போய் விழுந்து உயிரை விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக தான் பாபநாசத்துக்கு வந்தார். வாவேசு ஐயர் கூட இங்கே தான் விழுந்து உயிரை விட்டாராம். அதனால தான் இவரும் இங்கேயே உயிரை மாய்ச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டார். வந்தவருக்கு தீர்த்தத்தை பார்த்த உடனே அங்கே உயிரை விட மனசே வரல. ஏன்னா மூன்று அருவிகள் உயரத்திலிருந்து சோன்னு பெரிய சத்தத்தோட கொட்டுது. அதை பார்க்கவே அவருக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மரக்கட்டை அடிச்சு வர்றதை பார்க்குறாரு. அது அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு துன்பப்படுற மாதிரி அவருக்கு தோணுது. நம்முடைய உடலும் கூட இப்படிதானே அடிபட்டு வரும். ஐயையோ, என்னுடைய அன்னை இதற்கு எத்தனை பாலும் தேனும் கொடுத்து வளர்த்துருக்காங்க, இது போய் இப்படி அடிபடலாமா அப்படின்னெல்லாம் நினச்சி பார்த்தவர் தன்னோட முடிவை மாற்றிக்கிறாரு. பிஏ பரீட்சையில் தோத்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம திரும்ப சென்னைக்கே போயிடுவோம் அப்படின்னு ரயிலில் ஏறி சென்னை பயணத்துக்கு தயாராகிறாரு. அவர் இரண்டாம் வகுப்பில் தான் உட்காந்துட்டு வந்தார். அன்றைக்குன்னு பார்த்து அந்த ரயிலில் நிறைய உயர் வகுப்பு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் இவரோட பெட்டியில் கூட்டம் குறைவாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட யாரும் இல்லாத நிலைமையில தனிமையில தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட அவர் அங்கிருக்கிற போகிற வர மக்களை வேடிக்கை பார்ப்பதில் ஆர்வம் காட்டிக்கிட்டு இருந்தார். அது அவருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது தான் முதல் முதலாக விருதுநகர் சந்திப்பில் ரயில் வண்டி நிற்கிது. விருதுநகர் சந்திப்பில் எவ்வளவு நேரம் நம்ம பெட்டிக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுன்னு நினச்ச அவர் இறங்கி வெளியில் வராரு. அப்போ தான் அவரோட பெட்டிக்கு இரண்டு பெட்டி தள்ளி ஒரு பெட்டியில் ஒரு காட்சியை பார்க்குறாரு. அந்த காட்சி அவரோட கவனத்தை ரொம்பவே ஈர்க்குது. அது ஒரு ஒற்றை ரோஜா மலர். அந்த மலர் ஒரு பெண்ணோட கூந்தல்ல கொலு வீட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அழகா அந்த ஒற்றை ரோஜா இருந்துச்சு. சில பேர் புல்லுக்கட்டை சுமக்கிற மாதிரி தலை நிறைய பூ வைப்பாங்க. அதை காட்டிலும் இந்த ஒற்றை ரோஜா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு அவர் மனசுக்கு தோணுது. அந்த ரோஜாவை பார்த்தபடியே அருகில நெருங்கி போறாரு. கூந்தலை மட்டுமே பார்த்துட்டு இருந்த அவரு அந்த பெண்ணை நேர்ல போய் பார்க்கலான்னு முடிவு பண்றாரு. அப்படி போனவர் அந்த பெண் பக்கத்துல போகும்போதே அவர் எதிர்பார்க்காத விதமா அந்த பெண் சட்டுன்னு இவரை பார்த்து திரும்பி முல்லை பற்கள் தெரிய சிரிக்கிறா. அந்த பெண் அவ்வளவு அழகா இருக்கா.
அவர் அந்த பெண்ணையே பார்த்தபடி நிற்கிறாரு, மெய் மறந்து போய். ஏதாவது அந்த பெண்கிட்ட இவர் பேசிட்டாருன்னா அவர் உயிரே அங்கே போயிரும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை அவருக்கு. நல்ல வேளையா அந்த பெண் அதற்கு வாய்ப்பு கொடுக்காம அவளே பேச்சை தொடங்கிட்டா. இவரை பார்த்து அங்கே சிற்றுண்டி சாலையில் போய் எனக்கு ஒரு டீ சொல்ல முடியுமா அப்படின்னு உதவி கேட்குறா. இவருக்கு சொல்லவா வேணும், தலைகால் புரியல. அங்கே போய் டீ சொல்கிறதா காஃபி சொல்கிறதா அப்படின்னே மறந்து போச்சு அவருக்கு. அதனால் இரண்டையும் சொல்லி வச்சாரு. கடைசியாக அந்த பெண்கிட்ட வரும்போது இரண்டுமே வந்து சேர்ந்துருந்துச்சு. அந்த பெண்கிட்ட நல்லபடியாக வந்து சேர்ந்ததான்னு கேட்க அவளோ இரண்டும் வந்துருச்சு, நீங்களும் கூட வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சிரிச்சபடியே சொன்னான். அதுக்கப்புறமா எனக்கு இன்னொரு உதவியும் நீங்கள் செய்யணும். என்ன அப்படின்னா, நீங்கள் காக்கி கோட் போட்ட மூன்று பேர்த்த இங்கே யாரையாவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க அவரோ ஆமாம், என்ஜினுக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்டியில் அந்த மாதிரி கோட் போட்ட மூன்று பேர்த்த பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவளோட முகம் கருத்து போகுது, பதட்டமாகறா. இதையெல்லாம் பார்த்து அவர்கிட்ட சரி நீங்கள் போங்க, வண்டி புறப்பட போகுது அப்படிங்கிறா. அவரும் கிளம்பி தன்னோட பெட்டியில வந்து ஏறிக்கிறாரு. பெட்டியில ஏறின அவருக்கு அந்த பெண்ணின் நினைவாகவே இருந்துச்சு. அந்த ஒற்றை ரோஜா மலரும் அவள் சிரித்ததும் பேசியதுமாவே நினைவில் வருது. அவள் எதற்காக அந்த மனிதர்களை பற்றி கேட்டா ஏன்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாம அவள் ஏன் பதட்டமாகறா அப்படின்னெல்லாம் அவர் சிந்தித்தபடியே அடுத்த சந்திப்பு வரை யோசிச்சுக்கிட்டே வந்தாரு. மதுரை சந்திப்பு வந்த உடனே அவர் அந்த பெண்ணை ஆர்வமா தேடினாரு. அந்த பெண் அந்த பெட்டியில இல்லவே இல்லை. இறங்கி போய் வேற எங்காவது தெரியுறாங்களான்னு பார்க்க அந்த மூன்று காக்கி கோட் போட்ட நபர்கள் பக்கத்துல நின்று சிரித்து சிரித்து அந்த பெண் பேசிக்கிட்டு இருந்தா. இதை பார்க்க அவருக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருந்துச்சு. அந்த பெண் இவரை கவனிச்சதா தெரியல. சரி என்னதான் பேசுறாங்க கவனிப்போமே அப்படின்னு பக்கத்துல போலான்னு நினைக்கும் போது சரியா அந்த பெண் திரும்பி இவரை பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்தா. இவருக்கு அதுக்கு மேல அங்க போறக்கு விருப்பமெல்லாம் இல்லை. அதனால திரும்பி தன்னோட பெட்டிக்கே வந்துட்டாரு. கொஞ்ச நேரம் காத்திருந்து பார்த்தாரு. மதுரையில வண்டி எடுக்க போறாங்க, இன்னும் அந்த பெண்ணை காணமேன்னு ஆர்வமா எட்டி பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த கோட் போட்ட மனிதர்கள் கூடவே போயிட்டாலோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த பெண் வேகமா ஓடி வந்தா. அவளோட நடைய பார்க்கும்போதே அவருக்கு அது ரொம்ப நளினமா இருக்கிற மாதிரி தோணுச்சு. அந்த பெண் இவரோட பெட்டியில ஏறி அவர் பக்கத்துல உட்கார்ந்து பேச தொடங்குறா. அவருக்கு இதயமே நின்னுரும் போல இருந்துச்சு. அவ்வளவு ஒரு படபடப்பு. அந்த பெண் இயல்பா பேச தொடங்கினா. நீங்க இந்த பெட்டியில தனியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க அவர் ஆமான்னு சொல்றாரு. என்னோட பெட்டியில கூட நான் தனியாக தான் இருக்கேன். தனியாக பயணம் செய்ய எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நான் பேசாம இந்த பெட்டிக்கே வந்துடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல இவருக்கு ஆர்வம் அதிகமாகி, நான் வேணா போர்ட்டரை கூப்பிடவா, உங்கள் பெட்டியை கொண்டு வந்து இங்கே வைக்க சொல்லவா அப்படிங்க. அவளோ இல்லை இல்லை, அடுத்த சந்திப்பில் நான் பெட்டியை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. கடைசியா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்புறா. அப்போ அவள் இறங்கி போகும்போது அவள் தலையில் இருக்கிற ஒற்றை ரோஜாப்பூ மட்டும் இவர்கிட்ட ஏதோ ரகசியம் சொன்ன மாதிரி இவருக்கு தோணுது. அவள் இறங்கி போன அடுத்த நொடியே கதவை திறந்துக்கிட்டு பெட்டியோடு ஒரு மனிதர் ஏறுறாரு. அவர் பார்க்க உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் மாதிரி இருக்காரு, கோட்டெல்லாம் போட்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் இவர் பக்கத்துல வந்து, ஒரு மர்ம புன்னகை வீசுறாரு. இவர்கிட்ட வந்து அந்த பெண்ணை பார்த்தீங்களா, விசித்திரமா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல இவருக்கு கொஞ்சம் எரிச்சலா போயிருது. என்ன விசித்திரம் அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே கேட்குறாரு. அந்த பெண் தலையில இருக்கிற ஒற்றை ரோஜா பூவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல இவருக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. நம்ம ரசித்ததையே இவரும் கேட்குறாரே, இவருக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு ஒரு கோபம். அதை நான் கவனிக்கவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அந்த கோட் போட்ட மனிதர் இவர்கிட்ட அந்த ஒற்றை ரோஜா பூவை மட்டும் எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருங்க, ஏன்னா அதில் தான் என்னோட உயிரே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்பவே கோபம் வருது. எதற்காக உங்களுக்கு அந்த ஒற்றை ரோஜா பூ வேணும் அப்படின்னு கேட்க, அதான் சொன்னனே என்னுடைய உயிர் அதில் தான் இருக்கு, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு வேணும்னா ஆயிரம் ரூபாய் தரேன், பத்தாதுன்னா இரண்டாயிரம் கூட வாங்கிக்கோங்க, அந்த ஒற்றை ரோஜா பூவை மட்டும் எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் அவர் ஆச்சரியமாக கேட்டுட்டு இருக்கும்போதே, சரி அந்த பெண்ணை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு இவர். தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் தான் கேட்டார். அதற்கு அந்த மனிதர், நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு, அவள் இலங்கையை சேர்ந்தவ, கொழும்பு தான் அவளோட ஊர், அது மட்டும் இல்லாமல் அவளோட பேர் வந்து மனோகரி, அவளுக்கும் எனக்கும் நிறைய பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே இவருக்கு ஆர்வம் அதிகமாகுது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட இன்னும் அவளை பற்றி அடுத்த சந்திப்பு வரக்குள்ள ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தொடர்ந்து அந்த பெண்ணை பற்றி பேச தொடங்குறாரு. அவர் அந்த பெண்ணை பற்றிய முழு கதையையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால நீங்களும் இலங்கையை சேர்ந்தவரா, நீங்க ரெண்டு பேருமே கொழும்போட ஒவ்வொரு பக்கத்தில் இருந்தவங்களா, ஒவ்வொருத்தரும் அடிக்கடி பார்த்துப்பீங்களோ அப்படின்னெல்லாம் இவர் கேள்விகளை தொடுக்க அவர் பதில சொல்றாரு. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருமே இலங்கையை சேர்ந்தவங்க தான். அங்கே தான் நானும் அந்த பெண்ணை சந்தித்தேன். கண்டியிலிருந்து கொழும்பு வரும்போது அங்கே இருக்கிற இயற்கை காட்சிகள் கண்ணை பறிக்கும் விதமாக இருக்கும். அப்படிதான் ஒரு முறை ரயில் பயணத்தில் இந்த பெண்ணும் நானும் தனிமையில் பயணம் செஞ்சோம். அப்படி பயணம் செய்யும்போது நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா பேசி பழகிக்கிட்டோம். கடைசியாக கொழும்புல வந்து இறங்கும்போது அந்த பெண் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னோட வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு அழைப்பு விடுத்ததன் பேரில் நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பெண்ணோட வீட்டுக்கு போனேன். அங்கே அந்த பெண்ணை காணோம், ஒரு வேலைக்காரன் மட்டும் இருந்தான். அவங்க வீட்டில் ஒரு சாய்வு நாற்காலியில் என்னை உட்கார வச்சாங்க. ஒரு கப் டீ கூட கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டபடியே நான் அந்த சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்தபடி அவர்களோட தோட்டத்தை கவனிச்சிட்டு இருந்தேன். அவர்களோட தோட்டத்தில் ஒரே ஒரு ஒற்றை ரோஜா மட்டும் வித்தியாசமாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அந்த ஒற்றை ரோஜாவை நான் ரசிச்சிட்டு இருந்த அதே சமயத்தில் மனோகரி வீட்டுக்குள்ளே வந்தா. அவ கூட ஒரு ஆணும் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் என்னை வரவேற்றாங்க. கடைசியாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என் கூட பேசவும் தொடங்கினாங்க. அப்போதான் மனோகரி இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போனா. போனவ கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வரவே இல்லை. கடைசியாக பார்த்தா என்னோட பின்மண்டையில் பட்டார்னு ஒரு அடி. அவ்வளவுதான், நான் உயிரை விட்டுட்டேன். என்னோட உயிர் போயிருச்சு. அதுக்கப்புறம் மனோகரியும் அந்த ஆணும் என்னுடைய உடலை இழுத்துட்டு கொண்டு போய் அந்த தோட்டத்தில் குழி தோண்டி புதைச்சாங்க.
மனோகரி அழுத மாதிரி லேசாக எனக்கு தோணுச்சு. ஆனால் அதையெல்லாம் கற்பனையாக கூட இருக்கலாம். என்னுடைய உயிர் அங்கேயே சுற்றி சுற்றி வந்துச்சு. என்னதான் சொல்ல போகிறாங்க செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாங்கிற ஆர்வம்தான். அப்படி அந்த மனோகரி என்னை புதைச்ச இடத்துல ஒரு ரோஜா செடியை நட்டா. அதுக்கப்புறம் அதற்கு தண்ணீர் ஊத்துனா. அதில் ரெண்டு சொட்டு கண்ணீரும் கலந்துருந்துச்சு. இப்படியே இருக்கும்போது தான் என்னுடைய உயிர் அந்த ரோஜா எப்போ பூக்குங்கிறதுக்காக காத்து கிடந்துச்சு. அப்படி ஒரு முறை ரோஜா மொட்டு விட்டுருக்கும்போது அந்த மொட்டிற்குள்ளே என்னோட உயிர் போயிருச்சு. கடைசியாக அந்த ரோஜா மலர் மலர்ந்ததுக்கு அப்புறமா அவள் பறித்து அவளோட கூந்தலை சொருகிக்கிட்டா. இப்போ என்னோட உயிர் அந்த ரோஜா மலரில் தான் இருக்குது. அதனால தான் அந்த ரோஜாவை எப்படியாவது எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல இவர் பேந்த பேந்த விழிக்கிறாரு. உடனே அந்த எதிர்த்தாப்புல இருந்த நபர் சிரிக்க தொடங்கினாரு. நீங்கள் கொஞ்சம் விவரமானவர்னு நினைக்கிறேன். நான் சொன்ன கதையெல்லாம் நீங்கள் நம்பியிருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ நான் சொன்ன அத்தனையும் அவங்க வீட்டு சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபடி நான் அப்படியே தூங்கி போயிட்டேன். அப்போ கண்ட கனவு தான். மனோகரி சாதாரணமாக தான் வந்தா, என்கிட்ட பேசி அன்னைக்கு என்னை அனுப்பிச்சிட்டா. நான் கண்ட கனவை தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சிரிக்க இப்போ அவருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. தேவையில்லாத ஒரு பைத்தியத்தை கூட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்துட்டோமே, இந்த மனிதர் இங்கிருந்து இறங்கி போயிட்டா தேவலாம் அப்படின்னு நினைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் மனோகரி இந்த பெட்டிக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. இந்த நேரத்தில் இடைஞ்சலா இந்த ஆள் வேறையா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தோணுச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்ததாக திண்டுக்கல் சந்திப்பு வருது. அந்த சந்திப்பில் அந்த கோட் போட்ட மனிதர் பெட்டி அங்கேயே வச்சுட்டு நான் இதோ வந்துடுறேன், முதல் வகுப்புல இடம் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அவர் போன அடுத்த நொடியே அந்த பெண் அந்த பெட்டியில ஏறுறா. அந்த ரோஜா பூவோடு அவள் ஏறுவதை பார்த்த உடனே இவருக்கு மனசு படபட நடிச்சுக்குது. அந்த பெண் வந்து அவர் பக்கத்தில் உட்கார்ந்து, இப்போ போனாரே அவர் ஏதாவது என்னை பற்றி சொன்னாரா அப்படின்னு கேட்குறா. அதற்கு இவர், ஆமாம் உங்கள் பேர் மனோகரினும் நீங்கள் கொழும்புவை சேர்ந்தவங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்ல, அவள் ஆமாம்மா அதெல்லாம் உண்மைதான், வேற ஏதாவது என்னை பற்றி தவறாக சொன்னாரா அப்படின்னு கேட்க, அவர் பல விஷயங்கள் சொன்னார், ஆனால் அதெல்லாம் நான் ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே அவள் முகத்தில் புன்முறுவல். எனக்கு பிரச்சனைகள் வேற ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. ஏற்கனவே காக்கி கோட் போட்ட மூன்று பேர், அது மட்டும் இல்லாமல் இப்போ தோ இந்த பெட்டியோடு வந்த இந்த நபர், இப்போ நான்கு பேர்கிட்ட இருந்தும் நான் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு புலம்புறா. இதை கேட்டு அவருக்கு ஆச்சரியமாக இருக்கு. என்ன ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவள் எந்த விளக்கத்தையும் பெருசாக கொடுக்கல. எனக்கு ஆபத்து இருக்கு, எப்படியாவது நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்கிறா. சரி நீங்கள் பெட்டியை எடுத்துக்கிட்டு இந்த பெட்டிக்கு வரீங்களா அப்படின்னு கேட்க, அவளோ இல்லை இல்லை, அதோ அந்த கோட் போட்ட மனிதருடைய பெட்டி இங்கே தான் இருக்குது, அவர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அவர் இங்கே இருக்கும்போது நான் இங்கே வர்றது நல்லது கிடையாது, அதனால் நான் பெண்கள் பெட்டியிலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒற்றை ரோஜா மலரோடு அந்த பெண் அங்கிருந்து கிளம்பி அவளோட பெட்டிக்கு போயிடுறா.
இப்போ இவருக்கு மனசுக்குள்ள பல யோசனைகள் ஓடுது. இந்த நான்கு பேரும் எதற்காக இந்த பெண்ணை துரத்துறாங்க? இந்த பெண்கிட்ட அப்படி என்ன விஷயம் இருக்கு? இதெல்லாம் இந்த பெண்கிட்ட கேட்கலான்னு நினச்சா அதற்குள்ள இந்த பெண் கிளம்பி போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையோடையே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த சந்திப்பில் இறங்கின அந்த கோட் போட்ட மனிதர் ரயில் புறப்பட்டும் கூட திரும்ப அந்த பெட்டியில் வந்து ஏறவே இல்லை. இப்போ இவர் தனியாகவே பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். திண்டுக்கல்ல இருந்து ரயில் திருச்சிராப்பள்ளியில் போய் நின்றுச்சு. அங்கேயாவது அந்த பெண் ஏதாவது சொல்லுவாளா அப்படின்னு தான் ரயில் பெட்டியிலிருந்து இறங்கினாரு. அந்த பெண் அவளோட பெட்டியில இல்லை, தேடி பார்த்தாரு. அவளோ அங்கே இருட்டா இருக்கிற ஒரு இடத்துல தூணுக்கு பின்னாடி மறைவா நின்றுட்டு இருந்தா. அவளோட ஒற்றை ரோஜா பூ மட்டும் தெளிவாக தெரிஞ்சிச்சு. அதனால இவர் வேகமாக அந்த பெண்கிட்ட போய் நிற்கிறாரு. அவகிட்ட ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க அவளோ, ஆமா பிரச்சனை இருக்க இருக்க பெருசாகிக்கிட்டே போகுது, அதோ உங்கள் பெட்டிக்கிட்ட பாருங்க, ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு கை காட்டுறா. அவரோட பெட்டிக்கிட்ட அந்த கோட் போட்ட மனிதரும் அவர் கூட புதிதாக இன்னொரு ஆளும் நின்றுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அவ, இப்போ நாலு பேர் கிடையாது, அஞ்சு பேர் ஆயிட்டாங்க, என்னைய இந்த அஞ்சு பேரும் துரத்துறாங்க அப்படின்னு சொல்ல, எதற்காக துரத்துறாங்க, நீங்கள் என்கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு இவர் வற்புறுத்துறாரு. அவங்கெல்லாம் நான் வைரத்தை கடத்திட்டு போறேன்னு நினச்சி தான் என்னை இப்படி துரத்துறாங்க. அந்த காக்கி கோட் போட்டவங்கெல்லாம் சுங்கவரி சோதனையாளர்கள், அவங்க என்னை அப்படி தவறாக நினச்சி துரத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோ இங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறத பார்த்து இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அவகிட்ட ஆறுதல் சொல்லும் விதமாக இவர் பேசுகிறாரு. ஆனால் அவளோ பைத்தியக்காரங்கன்னு நான் சொல்லிட முடியாது, ஏன்னா அங்கே கோட் போட்ட ஆசாமிக்கு பக்கத்தில் நிற்கிறது என்னோட தகப்பனார் அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே இவருக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னது, உங்கள் தகப்பனார் உங்களை தேடுறாரா? ஏன் நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு வரலையா அப்படின்னு சொல்ல அவள் அப்போ தான் சொல்கிறா, நான் வீட்டில் என்னோட தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு வந்தேன். அதில் என்னுடைய காதலனுடன் சேர்ந்து நான் இந்தியாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால தான் அவர் தேடி வந்திருக்கிறாரு. நான் எப்படியோ ரயில் வழி பயணமாக வந்தேன். அவருக்கு அதை விட பெரிய விமான பயணம் இருக்குது இல்லையா, அதனால் சீக்கிரமாகவே என்னை பின்தொடர்ந்து வந்துட்டாரு. இப்போ அவர் கண்ணில் படாமல் நான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இவருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சும் புரியாமல் இருந்துச்சு. சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அவளோ, நீங்கள் என்னுடைய காதலனா கொஞ்ச நேரத்துக்கு நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அவருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம். கொஞ்ச நேரத்துக்காவது இவளுடைய காதலனா இருக்கலாமே அப்படிங்கிற மகிழ்ச்சி தான். அதனால் சரின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி முடிக்கும்போது அவருக்கு ஒரு ஆசை ஏற்படுது. எனக்கு பரிசா உங்கள் தலையில் இருக்கிற இந்த ஒற்றை ரோஜா பூவை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க அவள் அந்த ஒற்றை ரோஜாவை தலையிலிருந்து எடுக்கிறா. இது வெறும் காகித பூ தான், இதை விட நல்ல உண்மையான ரோஜா பூ மாலையவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அவருக்கு கொஞ்சம் வெட்கமே வந்துடுது. ரோஜா பூ மாலையை அவள் தன் கழுத்துல போட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு கனவுலகத்தில் மிதக்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த ஒற்றை ரோஜா பூவை கொடுக்காம மீண்டும் அவளோட தலையில செருகிறா. அதை பார்த்துட்டே இருந்த அவரு அந்த பக்கம் ஏழு எட்டு பேர் தன்னை நோக்கி வர்றதை பார்த்து சட்டுன்னு திரும்புறாரு.
அவரை தாண்டிக்கிட்டு அந்த பெண் முன்னாடி போய் நிற்கிறா. அவளோட தந்தைன்னு சொன்னவர் தான் முதல்ல வந்து நிற்கிறாரு. அவங்க கூட ரெண்டு காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இவரை கைது செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. ஏன்னா பெண்ணை இவர் தான் கடத்திட்டு வந்துட்டாருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவளோட தந்தையோ இவன் தான் என்னோட பெண்ணை அங்கிருந்து கடத்திட்டு வந்துட்டான் அப்படின்னு கை காட்டுறாரு. இது எல்லாமே அந்த பெண் சொன்னதை வச்சு இவரால் அனுமானிக்க முடிஞ்சிச்சு. தான் தான் அந்த பெண்ணோட காதலன்னு நினச்சி தான் அவளோட தந்தை காவல்துறையினரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அதனால் பேசாமல் காவல்துறையினருடன் அமைதியாக நடந்து போகிறாரு. இவள் பரிதாபமாக அவரை பார்த்துட்டு இருக்கா. இப்படி அவரை கூட்டிகிட்டு போய் அன்று இரவு சிறைவாசம் வச்சுருந்தாங்க. இவருக்குள்ள பல யோசனைகள். தகப்பனார்கிட்ட பொய் சொல்லிட்டு இவள் இப்படி வரணும்னு என்ன அவசியம், எதுவுமே புரியலையே. சரி, நம்ம சிறைவாசமே வந்தது கிடையாது, முதல் முறையாக இது ஒரு புது அனுபவம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரோஜா பூ மங்கைக்காக மனோகரிக்காக சிறைவாசம் வந்தது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்குது அப்படின்னு அன்றைய இரவு முழுக்க கழிச்சிடுறாரு. மறுநாள் விடிந்ததும் காவல்துறையினர் வந்து உங்கள் மேலே எந்த தவறும் இல்லைன்னு நிரூபணமாயிருச்சு, அதனால் நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் கிளம்பி அடுத்த நாள் சென்னைக்கு புறப்படலாம் அப்படின்னு ரயில் நிலையத்துக்கு வராரு. அதே ரயில் நிலையம்தான். அதே தூண் கிட்ட வந்து பார்க்குறாரு. அந்த பெண்ணும் அவரும் நேற்று இரவு சந்தித்து பேசிய இடம். அந்த இடத்துக்கு வந்து பார்த்தவருக்கு எதிர்பார்த்தது போலவே அங்கே ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த ஒற்றை ரோஜா மலர் தான். அந்த ஒற்றை ரோஜா மலர் அவ தலையில வேகமாக செருகும் போது கீழே விழுந்துருச்சு. அதை அவள் கவனிக்கவே இல்லை. அதுக்குள்ளதான் காவல்துறையினர் வந்து இந்த பிரச்சனை நடந்துருச்சே, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர் இப்போ வந்து பார்த்தாரு. அங்கே அதே ஒற்றை ரோஜா மலர் இருக்கு. அதை எடுத்து கையில் வச்சுக்கிறாரு. அதை பத்திரமா பெட்டியில் வச்சுக்கிட்டு திருச்சியிலிருந்து சென்னை போகிற ரயிலில் ஏறிக்கிறாரு. அப்போது ரயில் நிலையத்தில் அந்த நேற்று சந்தித்த கோட் போட்ட மனிதர் இவரை தேடுற மாதிரியே இருக்கு. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் கை காட்டி அவரை கூப்பிடுறாரு. அவர் இவர் பக்கத்தில் வந்து, உங்களோட முகவரியை தாங்க, நான் சென்னையில் வந்து நடந்த அத்தனையையும் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவரோ முகவரியை அந்த கோட் மனிதர்கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துக்கிறாரு. இவருக்குள்ள பல யோசனைகள், அந்த பெண்ணை திரும்ப பார்க்கணுங்கிற ஏக்கம் இவ்வளவும் இருக்குது. சரி, இதெல்லாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஏக்கத்துடனே சென்னையை போய் அடைகிறாரு. சென்னைக்கு போய் தன்னோட வீட்டில் இரண்டு நாட்கள் வீட்டை விட்டே வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். அதற்கப்புறமா இரண்டாம் நாளில் இந்த கோட் போட்ட மனிதர் அவரோட முகவரியை தேடி கண்டுபிடிச்சி அங்கே வந்தார். வந்தவர் மனோகரியை பற்றிய அத்தனை விபரத்தையும் சொன்னார். பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதியில தான் மனோகரியும் அவரோட தந்தையும் தங்கியிருக்கிறாங்க. உங்களை அவங்க பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோகரியின் தந்தை மிகப்பெரிய வைர வியாபாரி அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லிட்டு அவர் கிளம்பி போன சமயத்தில் அங்கே வந்திருந்த அன்றைய செய்தித்தாளை வாசிக்கிறாரு.
ஒரு பெரிய ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு ஜமீன்தாரின் வைரம் காணாமல் போயிருக்கு. அந்த வைரம் விலை அதிகமானது, ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புடையது அப்படின்னு போட்டிருந்துச்சு. இப்போ இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அந்த மனோகரியின் அப்பா வைர வியாபாரி, இந்த பெண்ணை இத்தனை பேர் துரத்துறாங்க அப்படின்னா அந்த ஒற்றை ரோஜாவில் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு அவருக்கு தோண தன்னோட பெட்டியை நீக்கி அந்த ஒற்றை ரோஜாவை எடுக்கிறாரு. அது அழகான வேலைப்பாடோடு இருந்துச்சு, தைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த தையலை எல்லாம் பிரித்து பார்க்கிறாரு. அதுக்குள்ளேருந்து ஒரு பளபளக்கும் கல் விழுது. அப்படி ஒரு கண்ணை பறிக்கும் அழகு. அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாரு, விலை மதிக்க முடியாத வைரம் இது அப்படின்னு. அந்த வைரக்கல்லை மீண்டும் அந்த ஒற்றை ரோஜாவிலேயே வச்சு தைக்கிறாரு. இப்போ நாம் போய் மனோகரியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜாவுடன் மனோகரியை பார்க்க அவர் சொன்ன விடுதிக்கு போறாரு. அந்த விடுதியில மனோகரி மட்டும் தனியா இருந்தா. அவளோட தந்தை இவரை தேடிக்கிட்டு தான் இவரோட வீட்டுக்கு போயிட்டதாகவும் சொன்னான். அப்படி அங்க போனவர் மனோகரி கிட்ட அந்த ஒற்றை ரோஜாவை கொடுக்கறாரு. அவள் ஆர்வமா அதை வாங்கிக்கிறா. இது எங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்க, நாம பேசிக்கிட்டு இருந்த தூண் பக்கத்துல தான் இருந்துச்சு. இதை நான் தான் எடுத்து வச்சேன். இதுக்குள்ள இருக்கிற வைரமும் பத்திரமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவளோ, ஓ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வைரத்தை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். என்னோட அப்பா ஒரு வைர வியாபாரி, அதனால இதுக்குள்ள ஒரே ஒரு ஒற்றை வைரத்தை எடுத்துக்கிட்டு நான் திரும்ப வந்துட்டேன். ஆனால் அதுக்கு இப்போ வேலையே இல்லாமல் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு அவருக்கு ஆச்சரியம். ஏன் அதுக்கு என்ன வேலை இல்லாமல் போயிருச்சு, அதுக்கு இப்போவும் விலை மதிப்பு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, உங்கள் கதை என்ன, நீங்கள் எதற்காக பாபநாசத்துக்கு வந்தீங்க அப்படின்னு அவள் கேட்குறா. அப்போ தான் அவர் தன்னோட கதையை சொல்ல தொடங்கினார். பிஏ பரீட்சையில் மூன்று தடவை தோல்வி அடைஞ்சிட்டேன், அதனால தான் மனசு சரியில்லாமல் அங்கே வந்துட்டு போனேன் அப்படின்னு பாதியை மட்டும் சொன்னார். அவளுக்கோ சிரிப்பு தாங்க முடியல. என்னது, பிஏ பரீட்சையில் மூன்று தடவை தோல்வி அடைஞ்சிட்டீங்களா, ஆனாலும் இவ்வளவு உற்சாகமாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. இவர் தற்கொலை பண்ண போன விஷயமெல்லாம் தெரிஞ்சா இன்னும் மானம் கெட்டு போயிருமேன்னு அவர் சொல்லவே கிடையாது. அதனால் அந்த ஒற்றை ரோஜாவை கொடுத்துட்டு அவகிட்ட விடை பெற்றுட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்தவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. மனோகரியின் தந்தை அவருக்காக அவர் வீட்டில் காத்திருந்தார். இவரை பார்த்த உடனே அவர் வரவேற்கிறாரு. என்னோட பெண்ணோட உயிரை காப்பாத்தினதே நீங்க தான். என்னோட பெண்ணுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறீங்க. தவறுதலா உங்களை போய் நான் காவல்துறையில மாட்டி விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டார். இவரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதான் நான் போய் மனோகரியை பார்த்துட்டு வந்தேன். அந்த ஒற்றை ரோஜா மலரை அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு வந்தேன். அதுக்குள்ள ஒரு வைரம் கூட இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்ல அவருக்கு தூக்கி வாரி போடுது. அது எதற்காக அவ கையில கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் கையில இருந்த ஒரு கடிதத்தை அவர்கிட்ட காட்டுறாரு. அந்த கடிதம் மனோகரி தன்னுடைய தோழிக்கு எழுதியது. அதுல என்ன தெரியுமா எழுதியிருந்தா, நான் பரீட்சையில தோல்வி அடைஞ்சிட்டேன், அதனால இனி யார் முகத்திலும் முழிக்க எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரே ஒரு வைரத்தை எடுத்துட்டு போய் அதை உடைத்து நான் தண்ணீரில் கலந்து குடிச்சிடலான்னு இருக்கேன். அப்படி சாப்பிட்டுட்டா நான் இறந்து போயிடுவேன். இது நான் எங்கேயோ படித்தது. அதனால் ஒரு வைரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் இந்த ஊரை விட்டே இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவளோட தோழிக்கு எழுதியிருந்த கடிதம் இருந்துச்சு. இப்போ இதை பார்த்த உடனே இவருக்கும் பதற்றம் தொற்றிக்கொள்ளுது. ரெண்டு பேரும் அவசர அவசரமாக அந்த விடுதிக்கு போய் சேர்றாங்க. கதவை தட்டுறாங்க. அங்கே மனோகரி கதவை திறக்கிறா. அந்த ஒற்றை ரோஜா பிரிக்கப்பட்டு வைரம் மேஜை மேலே வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அது எதுவுமே சேதாரம் இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டு பேருமே அந்த அறைக்குள்ளே நுழையிறாங்க. நீ நல்ல வேளையா அந்த வைரத்தை சாப்பிட்றலையே அப்படின்னு அவளோட தந்தை பதறியபடி கேட்க, அவளோ சிரித்தபடி, நான் எதுக்காக உயிரை மாச்சுக்கணும்? பிஏ பரீட்சையில் மூன்று தடவை தோல்வியடைந்த இவரே இப்படி குத்துக்கல்லாட்டம் உற்சாகமாக இருக்கும்போது நான் ஒரு முறை தானே தோற்றேன் அப்படின்னு சொல்லி சிரிக்க அங்கே எல்லோருமே சிரிக்கிறாங்க. இப்போ அவ சொல்றா, நான் வைரத்தோட மதிப்பு தெரிஞ்சு எடுத்துட்டு வரவே இல்லை. எனக்கு தேவையானது ஒரு நூறு ரூபாய் வைரம் தான். அது இருந்தாலே நான் உயிரை மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு தான் எடுத்துட்டு வந்தேன். என்னோட தந்தைக்கு இதனால மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறா. அவளோட தந்தையோ, எனக்கு பணத்தை விட உன்னோட உயிர் தான் முக்கியம், அதுக்காக தான் இவ்வளவு தூரம் ஓடி வந்தேன், பணத்தை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்க மூன்று பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அவளோட தந்தை ஒன்று சொல்றாரு, இனிமே வைர வியாபாரத்தையே கைவிட்டுறலான்னு இருக்கேன். இந்த பெண்ணை வச்சுக்கிட்டு வைர வியாபாரம்லாம் பண்ண முடியாது. கடைசியா உயிரை மாச்சுக்கிறேன்னு ஏதாவது வைரத்தை தூக்கிட்டு இப்படி கிளம்பிடுவா அப்படின்னு சொல்ல மீண்டும் எல்லோருமே சிரிக்கிறாங்க. இனிமேல் இந்த பெண்ணை பார்த்துக்கிற பொறுப்பெல்லாம் என்னால் முடியாது, நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு அவரோட கையில் அந்த மனோகரியின் கையை பிடிச்சு கொடுக்குறாரு அவளோட தந்தை. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே திருமணம் ஆயிருச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே பாபநாசத்துக்கு வந்திருக்காங்க. எதுக்காக தெரியுமா? பிஏ பரீட்சையில் மூன்று முறை தோல்வி அடைஞ்சதுக்குனாலையும் அவள் பரீட்சையில் தோல்வி அடைஞ்சனாலையும் இனிமே இதுக்கு எல்லாமே ஒரு முழுக்கு போட்டுடலாம் அப்படின்னு தான் அங்கே வந்து கல்யாணி தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்திருக்கிறாங்க. இதனால் பரீட்சையில் தோல்வி அடைஞ்சா என்ன, அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்க்கை துணையாக அவங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வாழ்க்கை அடுத்தடுத்த அற்புதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு பரீட்சையில் தோல்வி அடைஞ்சதுக்காகலாம் உயிரை விட்டுட்டா அந்த அற்புதங்களை சந்திக்கிறத நம்ம இழந்துருவோம். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.